வணக்கம் முரளி. தருமபுரி மாவட்டம் பொம்மிடியை அடுத்த ஜங்காலஹள்ளியை சேர்ந்தவர்தான் மணிகண்டன், வயது முப்பத்தைந்து. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவரை கடந்த இருபத்தோராம் தேதி மாலை அதே பகுதியை சேர்ந்த அவரது நண்பர்களான மாயக்கண்ணனும் கேசவனும் மது அருந்துவதற்காக துறிஞ்சிப்பட்டிக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். மது அருந்துவிட்டு பைக்கிலேயே மீண்டும் ஜங்காலஹள்ளிக்கு வந்துள்ளனர். அப்போது ஜங்காலஹள்ளியில் நின்று அவரது நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த போது அதே ஊரை சேர்ந்த அறிவழகன் வந்திருக்கிறார். அப்போது அவரோ மணிகண்டனிடம் ஏன் என் மனைவியுடன் பழகுகிறாய் என்று கேட்டு மணிகண்டனை ஆபாசமாக பேசி கையில் வைத்திருந்த இரும்பு ராடால் தலையில் ஓங்கி தாக்கியிருக்கிறார். இதில் படுகாயமடைந்த மணிகண்டனை நண்பர்கள் உடனடியாக தருமபுரி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். மணிகண்டனின் தாயான மணி புகாரின்படி எட்டு நாட்களுக்கு பிறகு கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதில் பொம்மிடி போலீசார் வழக்கு பதிவும் செய்தனர். இந்த நிலையில்தான் மணிகண்டனை மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு கடந்த முப்பதாம் தேதி மாலை மணிகண்டன் பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து கொலை வழக்காக பதிவு செய்த போலீசார் பொம்மிடி போலீசார் அறிவழகனை தற்போது வலைவீசி தேடி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.